நாங்கள் களுவாஞ்சிக்குடி கலை கலாச்சார பண்புகளை எப்போதும் எந்த சந்தர்ப்பத்திலும் விட மாட்டோம்.
தாயும் நீ தந்தை நீ அல்லாமல் எங்களிட சஞ்சலம் தீர்ப்பதே ஒருவருண்டோ?
ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கனடா வாழ் களுவாஞ்சிக்குடி மக்கள் ஒன்றியத்தான் ஏற்பாட்டால் இடம்பெற ஒரு தைப்பொங்கல் விழாவுக்கு தான் வந்திருக்கிறோம். இது கனடாவில் வெகு விமர்சையாக இடம்பெற்று கொண்டிருக்குது. நம்மளோட ஊரை விட்டு வந்தாலும் நம்மளோட நாட்டை விட்டு வந்தாலும் நம்மளோட பண்பாடு கலாச்சாரத்தை தொடர்ந்து பேணும் வண்ணம் இவ்வாறான பண்பாடுகள் சார்ந்த நம்மளோட பண்டிகைகளை நாங்கள் கொண்டாடி வரோம். இதோடு சம்மந்தமாக இந்த பண்டிகையை நாங்கள் எவ்வாறு செலிப்ரேட் பண்ணுறோம்ன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்தும் எங்களோட இணைந்திருங்க. நன்றி.
மதபிறை கன்னியானை மலையான் மகளோடும் பாடி பூவோடு நீ சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன். யாதும் சுபடுபடாமல் அடியார் அடைகின்ற போது காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். வான்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை
அரசு செய்க,
குறைவிலாது உயிர்கள் வாழ நான் மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி
விளங்குக
உலகமெல்லாம். ஓம் நமோ பார்வதிபதையே.
ஹர ஹர மகாதேவா.
ஓம் நமோ பார்வதிபதையே.
ஹர ஹர மகாதேவா.
ஓம் நமோ பார்வதிபதையே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
தாயும் நீ தந்தை நீ அல்லாமல் எங்களிட சஞ்சலம் தீர்ப்பதே ஒருவருண்டோ? நீ அல்லால் வேறு துணை தமையனுக்குண்டோ? நிச்சயமதாக அருள் செய்துதவி புரிவாய். ஏயதோர் செல்வமும் செந்நெல்லின் விளைவும் இன்பமுடனே தந்து எங்கள் துயர் தீர்ப்பாய். காயாம்புமே நீ என் தங்கையென வந்த நீ களுவாஞ்சி நகரில் உரை கன்ற கண்ணகையே. ஓஹரா.
கடவுளே, இந்த கனடாவில் வாழ்கின்ற எமது களுவாஞ்சிகுடி உறவுகளின் இந்த விசுவாசி வருட தைப்பொங்கல் தினமான உழவர் தினத்தினை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் சூரிய பகவானுக்கு செலுத்துகின்ற முதலாவது நிகழ்வாக இது அமைகின்றது. இங்கே வாழ்கின்ற அனைத்து களுவாஞ்சிக்குடியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மக்கள் அனைவரும் சாந்தி, சமாதானம், செல்வம் சிறப்பாக வாழ வேண்டும் என ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
வணக்கம் சார்.
வணக்கம். அப்படி சந்தோஷமாக இன்றைய நாள் சந்தோஷமாக இருக்கும்.
எப்படி இருக்கிறீங்க? ம்
என்னென்னா, உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார் மற்றோர் தொழுதுண்டு பின் செல்வார் என்பதற்கிணங்க இது உழவர் திருநாள்.
ம்
இந்த திருநாள் வந்து சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் முகமாக களுவாஞ்சிக்குடி வாழ் மக்கள், அதாவது கனடாவில் வாழுகின்ற புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்களால் மிக சிறப்பாக செய்யப்படுகின்ற ஒரு பொங்கல் விழா.
ம் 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 ம்
இந்த விழாவை மிகவும் சிறப்பாகவும் கோலாகலமாகவும் கலை கலாச்சார விழுமியத்துக்கு ஏற்றாற் போல மிகவும் சிறப்பாக செஞ்சு கொண்டு வரோம்.
ம் ம்
அந்த வகையில் நாங்கள் இந்த பொங்கல் விழாவானது இப்போ பார்த்தீங்கன்னா சகல களுவாஞ்சிக்குடியில் வாழ்கின்ற சகல மக்களும் ஒன்றிணைந்து பொங்கலை சிறப்பாக செய்து கொண்டும், நாங்கள் எங்கே புலம்பெயர் எங்கே இருந்தாலும் நமது பண்பாடை கலாச்சாரத்தை எப்போதும் கைவிட மாட்டோம் என்பதை ஆணித்தரமாக கூறுவதற்காக வேண்டியும், எங்கள் ஒற்றுமையை மென்மேலும் வளர்த்துக் கொள்வதற்காக வேண்டியும் இப்படியான ஒன்று சேர்க்கையை நாங்கள் வாரம் சிறப்பாக செய்து கொண்டு வரோம்.
ம் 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 ம்
இதில் முதற்கட்டமாக இது நடக்குது.
ம்.
மேலும் மேலும் இதை நாங்கள் என்ன செய்வோம்.
அதோட இப்போ நம்மட நாட்டில் கொண்டாடினதுக்கும் இங்கே நம்மட உறவுகளோட கனடாவில் கொண்டாடுறதுக்கும் இப்போ எப்படி இருக்கு?
அது உண்மையா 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 வித்தியாசம், ஒரு வேறொரு உலகத்தில் சொல்றதை விட, ஆனால் அங்கே இருக்கக்குள்ள சந்தோஷமாக கொண்டாடினாங்க.
ம்.
அந்த சந்தோஷம் கிடைக்காட்டியும் ஆனால் நம்மளோட உறவுகளை காண்ற நேரம் அந்த சந்தோஷம் இருக்கிறது.
இங்கே கிடைக்காட்டி நம்மளோட ஊர் உறவு. ம்
என்னென்னா அங்கே இயற்கையோடு ஒன்றிய பொங்கலாக தான் இருந்தது தவிர, ஆனால் இங்கே பொங்கல் இருக்குது, ஆனால் இயற்கையோடு இல்லை.
ம் ம்
அது மட்டும் தானே குறைய தவிர மற்றபடி எல்லாம் முற்றுமுழுதாக எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்காங்க.
ம் ம்
இன்னும் ஏன்னா இப்போ வராத காரணம் என்னென்னா, இப்போ ஸ்னோ கொட்டுற இதால் கிளைமேட் மாற்றத்தால் வர முடியலை அரைவாசி பேருக்கு.
ம் ம்.
அதுதான் பிரச்சனை தவிர இல்லாட்டி இன்னும் கூடுதலான உறவுகள் கலந்து கொண்டிருப்பாங்க.
களுவாஞ்சிக்குடி உறவுகள் வந்திருக்கு. ம். ஓகே, வேற என்ன கூற முற்படுறீங்க?
இல்லை, இது இனி வருகின்ற காலங்களில் இது மாதிரி விளையாட்டுக்கள், சித்திரவட பிறப்புகள், விளையாட்டுக்கள் எல்லாம் நடைபெறும்.
ம் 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 ம்
அதுக்கும் சகலரும் வருவார்கள்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். வருவாங்க கட்டாயம், அது நடக்கும். இது வந்து இங்கே மட்டுமில்லை, நான் களுவாஞ்சிக்குடி பிரதேசத்தில் இருக்கிற மக்களுக்காகவும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.
ம்
நாங்கள் களுவாஞ்சிக்குடி கலை கலாச்சார பண்புகளை எப்போதும் எந்த சந்தர்ப்பத்திலும் விட மாட்டோம்.
ம் ம்
அது நேரத்தில் களுவாஞ்சிக்குடியில் என்ன நடக்குதோ அதுக்கு நாங்கள் முற்றுமுழ ஆதரவை தெரிவிப்போம், தருவோம் என்பதை உறுதிமொழி அளிக்கிறேன்.
ம் ம்.
இந்த பேர்.
ஓகே, நன்றி.
நன்றி.
மடை எல்லாத்தையும் முடிக்கிறீங்க. நன்றி.